ஃபேஸ்க்கு என்னென்னமோ போட்டு பார்த்தோம். ஆனால் உங்களோட பழைய ஸ்கின் டைப் அப்படியே ரிட்டைன் ஆகணும், ஆனால் ஆகவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது skinbrighteningoil. ரொம்ப நேச்சுரலாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறது, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். ஸோ வாங்க இப்போ எப்படி roseoil prepare பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த roseoil நாங்கள் சேலும் பண்ணுறோம். சப்போஸ் உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கான ரிப்ளை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். நம்ம வந்து இப்போது பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கோம். கண்ட்ரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கண்ட்ரி ரோஸ் எடுத்திருக்கோம். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு ஹாஃப் கேஜி கண்ட்ரி ரோஸ் வந்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி லைட்டாக வந்து காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோர்ஸாகவும் அரைச்சிக்கலாம், ஃபைனாகவும் அரைச்சிக்கலாம். ஸோ வந்து ஓரளவுக்கு நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு அதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். சிம்பிளான ப்ரொசீஜர் தான். பட் இது வந்து ஆயில் ரெடி ஆகிறதுக்கு கொதிக்க வைக்கிற போது டூ ஹவர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒன் டே டைம் எடுக்கும், அவ்வளோதான். பட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸோட எசன்ஸ் வந்து நல்லா அந்த ஆயிலில் இறங்கி உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்போ தான். ஸோ இந்த ஆயில் உங்களுக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா நாங்கள் ஃப்ரெஷ் பேட்சில் வந்துட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு த்ரீ டு ஃபைவ் டேஸில் உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே ஆர்டர் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணுறது கிடையாது. ஒன்ஸ் நாங்கள் வந்து ப்ரீ ஆர்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் வந்து டிஸ்பேட்ச் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டேம் ப டிஎம் பண்ணுங்கள். இந்த ஆயில் நீங்கள் எங்கள் கிட்ட தான் வாங்கணும்னு இல்லை, நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தான் ப்ரிப்பரேஷன் வீடியோவே நான் போட்டிருக்கேன். So half K G paneer rose எடுத்துக்கோங்க. அதை ஒன் லிட்டர் பியூர் கோகோனட் ஆயிலில் நம்ம நல்லா இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நல்லா சுண்டை காய்ச்சி எடுக்கணும். அதாவது இந்த ரோஸ் வந்து க்ரன்ச்சி ஆகிற அளவுக்கு நல்லா காய்ச்சி நம்ம எடுத்துகிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான roseoil வந்து
roseoil அவ்வளோதான் ரெடி ஆயிரும். ஸோ இது நல்லா ரோஸ் க்ரன்ச்சி ஆகணும்னு ஆல்ரெடி சொன்னேன். வீடியோவில் பார்க்குற மாதிரி அதே டெக்ஸ்சர் வரணும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி டார்க் ஆயிரும். ஸோ இது வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் நல்லா காய்ச்சி எடுத்திருக்கோம். இப்போ இதை அப்படியே நம்ம ஆற விட்டுறணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ரோஸ் எசன்ஸ் அந்த அரோமா உங்களுக்கு வீடே மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது இதை நம்ம வந்து வடிகட்டி இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் அப் டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் லிட்டர் ஆயில் நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு ஹாஃப் லிட்டர் வந்துட்டு உங்களுக்கு roseoil வந்து கிடைக்கும். அது வந்து நீங்கள் ஆட் பண்ணுற கண்டென்ட்டை பொறுத்து, ஆயிலோட திக்னஸை பொறுத்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வரைக்குமான roseoil வந்துட்டு நீங்கள் எடுக்கலாம் ஒன் லிட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம இது பண்ணியாச்சு. இதை நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கின் நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். எந்த பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காது. ஒரு மாதம் ஒரு மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க ஏஜ் லிமிட் இல்லாமல் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஒன்லி ஃபேஸுக்கு மட்டும் இல்லை, ஃபுல் பாடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட் வேணுன்னா நான் மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.